Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான காரசாரமான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. இது சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி சூடானதும் இதில் 1/2 கிலோ அளவுக்கு பெரிய நெல்லிக்காவை நல்லா ஒரு முறை அலசிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட காரத்துக்கு 1/4 கிலோ அளவுக்கு பச்சை மிளகாவை அலசிட்டு காம்பை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட 1/4 கப் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது மாதிரி நல்லா உப்பு தண்ணியில் கரைஞ்சி வர்ற அளவுக்கு கலந்துட்டு இதை அப்படியே மூடிடலாம். மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கங்க. ஒரு விசில் விட்டு எடுத்திங்கனாலே நல்லா முக்கால்வாசி அளவுக்கு வெந்துடும். இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வரட்டும். இது மாதிரி ஒரு விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் பூரா நல்லா இறங்கட்டும். இறங்கின பிறகு நம்ம குக்கரை திறந்துக்கலாம். அதிக விசில் விட வேண்டாங்க, ஒரு விசில் வந்தால் போதும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். திறந்துட்டு இதை அப்படியே நல்லா ஆற விட்டுடுங்க. பாருங்கள், நெல்லிக்காய் பச்சை மிளகா எல்லாமே வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே தண்ணியோடவே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். கண்ணாடி பவுல் இல்லாட்டி கண்ணாடி ஜார் இருந்தால் கூட அதில் மாற்றிக்கங்க. இல்லை மண் சட்டியில் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். சில்வர் பாத்திரம் அலுமினிய பாத்திரத்தில் வைக்காதீங்க. என்கிட்ட கண்ணாடி பவுல் இருந்ததுனால நான் அதில் எப்படி மாற்றிடுறேன். மாற்றிட்டு இதை அப்படியே பிளேட் போட்டு மூடி ஒரு நாள் முழுசாக அப்படியே ஊற விட்டுடலாம். அந்த உப்பு தண்ணியிலே நெல்லிக்காய் பச்சை மிளகா நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு நாள் முழுசாக ஊறின பிறகு திறந்து பார்க்குறேன். நல்லா உப்பு தண்ணியிலே ஊறி நெல்லிக்காய் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வரும். இப்போ அதை அப்படியே தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே மாற்றிடுங்க. மாற்றிட்டு இது உள்ளே இருக்க விதையை எடுத்துடலாம். நீங்கள் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணாலே போதும், உள்ளே இருக்க விதை ஈஸியாக வந்துடும் பிரிஞ்சு. நீங்கள் கட் பண்ணிலாம் எடுக்க வேண்டியதில்லை. இது மாதிரி எல்லா விதைகளையும் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நெல்லிக்காய் ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதில் உப்பு சேர்க்காமல் நீங்கள் அப்படியே ரசமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல சூப்பராக சுவையாக இருக்கும். நெல்லிக்காய் தண்ணி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட சேர்த்து செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதோட 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா எல்லாமே பொரிஞ்சு செவந்து வரட்டும்.
நல்லா வறுபட்டு செவந்து வாசம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லாவே வறுபட்டுருத்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டு மிக்சர் ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு இன்னொரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கூடவே 10லேருந்து 15 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கடுகு பொரிஞ்சு பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட நம்ம ஊற வச்ச நெல்லிக்காய் பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கங்க. எண்ணெயில் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு சூடேற அளவுக்கு கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு கலந்த பிறகு இப்போ இதோட 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் வேக வச்சோம். அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா மசாலா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் காரம் சேர்த்துக்கங்க. இதில் நம்ம பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு மிளகாய்த்தூள்லாம் நல்லா கலந்த பிறகு இதோட நம்ம வறுத்து அரைச்ச பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்ல காரசாரமான சுவையான சைடிஷ் ரெடியாக எடுத்து இதை நல்லா ஆறின பிறகு இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் மூடி 3 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் சாதத்தோட தொட்டு சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.